வணக்கம்.
டிவி போட்டு பார்க்கலாம். கதவை பூட்டிக்கிறேன்.
5 மணிக்கு இன்னும் 10 நிமிஷம் இருக்கு. 5 மணிக்கு போய் போடும். ஆமா கலை, அச்சச்சோ. Okay bye king bro.
நான் போறேன். நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து
Phone Kaala? Okay Malar sister. Bye Madhav அப்படிங்கிறாங்க.
எல்லாத்தையும்
எஸ்.
நீ உட்காந்தா பெட்ஷீட்ல விரிச்ச மாதிரியே இருக்காது. எப்படி உட்காந்துருக்கீங்க பாருங்க.
ஏய் எடு வாயிலிருந்து குச்சி அங்கே பாரு எப்படி வச்சிருக்கான்னு பாரு. அடியே கொடு.
பெட்ஷீட் அழுதான் அழுதான்.
பாய் அக்கா, பாய் குட்டிமா. ஓகே மாதவ் ப்ரோ, உனக்கு பாய் குட்டிமான்னு சொல்லியிருக்காங்க.
பாய் மாதவ் அங்கிள்.
சரி நான் சாப்பிட்டு வர்றேன் இருங்க. ஓகே ஓகே, நீங்களும் சாப்பிட்லையா? போயிட்டு வாங்க. உங்களோட நேட்டிவ் கொஞ்சம் சொல்லுங்க மேடம். ஓகே, நீங்கள் என்ன என் போஸ்ட்டை பார்த்து இது நீங்கள் தானான்னு கேட்டிருக்கிறீங்க? ஏன் நான் வேற யாரும் ஃபோட்டோமா போட போகிறேன்? அது ஏன் ஃபோட்டோ தான். ஏன் அந்த கேள்வி? நீங்கள் தானே கேட்டது, போஸ்ட்டில் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் தானா இது அப்படின்னு போட்டிருக்கிறீங்க. நான் தான். ஏன் என் ஃபேஸ் உங்களுக்கு தெரியலையா? பாய் பிரகாஷ் ப்ரோ. மலர், உங்கள் நேம் சொல்லாமா மலர்? ஓகேப்பா அப்படிங்கிறாங்க மாதவ் ப்ரோ. இது செகண்ட் ரவுண்டுகளை, செகண்ட் ரவுண்டா? என்ஜாய். மணி ப்ரோ உங்கள் ஃப்ரெண்ட் பேக். ஆமாம் ஆமாம். பாய் மலர் தங்கச்சி அப்படிங்கிறாங்க மாதவ் ப்ரோ. எஸ், நானே தான். இதில் என்ன டவுட்டு உங்களுக்கு?
ஏம்மா கேட்க கூடாது அப்படி.
நீங்கள் எந்த ஊர்? அதை சொல்லவே இல்லை. உங்கள் பேர்? ரோஜா மல்லி கனகாம்பரமா? ரெயின் மாதிரி வருவாங்க, சடனாக போயிடுவாங்க Sathish bro. Tiruvannamalai Gautham. Okay bro, okay, மகிழ்ச்சி. ஆமாம், லஞ்சு சாப்பிட்டு next evening 5 o'clock second round போவேன். ஓகே, என்ஜாய். சாப்பிட்றதுக்கு தானே உழைக்கிறோம், நல்லா சாப்பிடுங்க. போயிட்டு வாங்க, சாப்பாடாக போட்டு வாங்க. ஸ்கூல் முடிஞ்சு வந்தோடனே வீட்டிலலாம் சாப்பிட சொல்லுவாங்கல்ல ஈவினிங், அது மாதிரி இருக்குது நீங்கள் சொல்கிறது. கரெக்டாக 4 மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சு வந்தோடனே சாப்பிடு சாப்பிடு சாப்பிடும்பாங்க. 12 மணிக்கு 12:30க்கெலாம் சாப்பிட்ருப்பேன். இப்போ மணி என்ன ஆகுது? சாப்பிடு சாப்பிடுன்னு வீட்டில் சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான்லாம் எப்பயாவது தான் சாப்பிடுவேன். ஏன் ஒரு மாதிரி ஸ்டக் ஆகிக்கிட்டே இருக்குது? டவர் நல்லா தானே இருக்குது, அப்புறம் ஏன் ஸ்டக் ஆகுது? கீர்த்தி கிட்ட சொல்லுங்க ப்ரோ, சதீஷ் ப்ரோ அப்படிங்கிறாங்க.
கேடி சிஸ்டர் வருவாங்க. எனக்கு தெரியாது. பேசு மலர்.
பட்டாடு
நீங்க உங்களோட நேட்டிவ் சொல்லவே இல்லை மேடம்.
பட்டாடு பட்டாடு.
அதான் சொன்னேனே, ஈரோடு மாவட்டம். ஆமா, நான் குழந்த பிள்ளை ஸ்கூல் போறேன், அதான் கரெக்ட் டைமிங்ல ஃபாலோ பண்றேன். <laughs> இப்ப சொன்னீங்க பாத்தீங்களா, அது உண்மைதான். <laughs> நீங்க குழந்தை பிள்ளை மாதிரியே தான் நடந்துக்கிறீங்க.
பட்டாடு பட்டாடு பட்டாடு.
ஓகே மணி ப்ரோ சொல்றேன் அப்படிங்கிறாங்க சதீஷ் ப்ரோ. பேசுவாங்க மணி ப்ரோ, பேசுவாங்க, கண்டிப்பா பேசுவாங்க. தனுஷா இவங்க கீழே உட்கார மாட்டாங்க. மலர்கிட்ட என்ன ப்ராப்ளம் சதீஷ் ப்ரோ அப்படிங்கிறாங்க மணி ப்ரோ. ஆமாக்களையே இப்பதான் கரெக்டா நீங்க குழந்தை பிள்ளைன்றது நிரூபிச்சிருக்கீங்க. போய் சாப்பிட்டு வாங்க குழந்தை பிள்ளை, போயிட்டு வாங்க.
முஸ்த.
அது சின்ன வேர் மணி ப்ரோ. இந்த நேரம் எம்கே காணும். அவங்க தான் ஓல்டு ஐடி வேணும்னு சொன்னாங்க. அதானே எங்க போயிட்டாங்க? யாரையுமே காணும். கட் பண்ணி தான் போடணும் போல. அப்பப்போ வேற ஸ்டக் ஆகுது. வேற என்ன ஆச்சு ப்ரோ?
கொஞ்ச நேரம் ஆனா உடம்பு
தூக்கம் வந்துடுச்சான் அக்காவுக்கு, தூங்கட்டும்.
தூக்கம் வரலங்க, உடம்பு வலிக்குது.
ம். உடம்பு வலிக்கா?
முதுகெல்லாம் விளையாண்டு விளையாண்டு வலிக்கு, என்ன பண்ண, ரெஸ்டிங்.
சரி, அப்புறம் தூங்கு கொஞ்ச நேரம். முதுகு வலிக்கல, கொஞ்ச நேரம் தூங்கலாம்ல? நீ தூங்கு, நான் அம்மா எழுப்பி விட்றேன் நீ ஒரு அரை மணி நேரத்தில். அது வேண்டாம் ப்ரோ.
தூக்கம் வருதுதான். அந்த சேர்த்து நைட்டு தூங்கிடலாம். இது இப்ப தூங்கினா நைட்டு சுத்தமா தூக்கம் வர மாட்டேங்குது.
அதெல்லாம் தூக்கம் வரும் நைட்டும். நைட்டு ஆஃப் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும்.